தொட்டு அம்மான் என்று எல்லோரும் பேசுகின்றோம். தொட்டு என்கின்ற வார்த்தையின் பின்னாலே அந்த தமிழரசு கட்சியினுடைய ஒவ்வொரு தலைவர்களுக்கும் அவர் வழிகாட்டி இருக்கின்றார். ஆகவே அந்த வார்த்தைகளிலே இணைந்தும் புனைந்தும் ஒரு தேசிய விடுதலை இயக்கத்தை கட்டியெழுப்பியதிலே மாவை என்கின்ற சரித்திரம் மிக முக்கியமானவராக இருந்திருக்கின்றார். அந்த அவருடைய வழிகாட்டல் சில சொற்களை சொல்வார்கள். பாட்டன் தம்பி, பின்னர் கலைப்பன் தம்பி, பாட்டன் தம்பி, கலைப்பன் தம்பி என்கின்ற வார்த்தைகளின் பின்னால் இருந்த நெகிழ்ச்சிகரமான முகாமைத்துவத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பேரியக்கமாக.
என்று சொல்லி ஒவ்வொரு தடவையும் அந்த காரை கடக்கின்ற போது இந்த வார்த்தையை எனக்கு அடிக்கடி கூறுவார். அம்பாறை மக்கள் அவர்களுக்கு அவரை கண்டதும் அவருடைய உள்ளத்திலும் சுவட்டில் தொடர்ந்தபடி மாவை அண்ணா உன்னை வாழ்த்தி விடைபெறுகின்றோம். யாழில் இருந்து அருகங்குடா வரைக்கும் தமிழ் பேசும் மக்கள் வாழ்கின்ற பூமியெல்லாம் உன்னுடைய காலடிகள் என்று மலியாது. தமிழரும் முஸ்லிம்களும் மலையகத்து சகோதரரும் செருமிகராய் கைகோர்த்து தலை நிமிர்ந்து நிற்கும் ஒரு தாயகத்தை கனவு கண்ட தந்தை செல்வன் தவப்புதல்வா போய் வருக. சிங்களத்தோடு செருநிகராய் அயலாக தமிழ் பேசும் நாமும் தலை நிமிரும் பொற்காலம் வெகு தொலைவில் இல்லை. நிச்சயம் நான் முன் செல்வோம் நேசனே போய் வருக. பள்ளிவாசல் பாங்கொலியும் கோவில் மணி ஓசைகளும் தேவாலய.
நீண்ட நெடிய வரலாற்று பாதையை கடந்து வந்த எமது தலைவர் மாவை ஐயா தன்னை கடந்தவர்களை அடையாளம் காண முடியாமல் அவருடன் அவருடன் இறுதி நாட்களில் பேசிய விடயங்களிலிருந்து நான் அறிந்து கொண்டேன். சாணக்கியமிக்க சுத்துமாத்துக்களை அவர் தன்னுடன் கூட வைத்திருந்ததனால் அவர் இன்று எம்மை விட்டு நிறைய நீண்ட தூரம் தொலைவாக போயிருக்கின்றார். இருந்த போதிலும் அவர் மாவை சேனாதி ராஜா, அவர் சேனைகளின் ராஜா. அவர்களின் சேனைகள் இன்று அவரோடு நிற்கின்றோம். அவர்கள் காடு மேடு திரிந்து எங்கள் யாரையும் கூட்டி வரவில்லை. நாங்கள் தானாக சேர்ந்த கூட்டம். அவர் வித விதைத்து விட்ட விதையை நாங்கள் விழுதறிய வைத்து இந்த இந்த மண்ணிலே அவர் வியாபிக்க செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் நாங்கள் அவருக்கு செய்வோம் என்றதை இந்த இடத்திலே நாங்கள் உறுதிமொழியாக எடுத்துக்கொள்கிறோம். மேலும் எம்முடைய கட்சியை திறம்பட வழி நடத்துவதற்காக அவர் பல கனவுகளை கண்டு கொண்டிருந்தார். அந்த கனவின் பிரதிபலனாக எமது கட்சியை வழிநடத்துவதற்கு எனக்கு எமக்கு ஒரு சரியான தலைமை தேவை என்பது அவரது ஒரு தீராத அவாவாகவும் அந்த அவாவோடே அவர் காலமாக்கப்பட்டுள்ளார். அந்த அவாவை நிறைவு செய்ய வேண்டிய அத்தனை தார்மீக பண்புகளும் பொறுப்புகளும் கடமைகளும் அத்தனை தமிழ் மகனுக்கும், அதாவது தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ தமிழை நேசிக்கின்ற அத்தனை தமிழ் மகனுக்கும் இருக்கின்றது. அந்த கடமையில் நாங்கள் தவறுவோமானால் எமது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் ஐயா சொன்ன மாதிரி எங்களுடைய பிறப்பில் பிரச்சனை இருப்பதாக நானும் இந்த இடத்தில் பதிவிட்டுக் கொள்கிறேன். எங்களுடைய பிறப்பை நாங்கள் உறுதி செய்வது நாங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையில், எமது கலாச்சாரத்தில், எமது மொழியில், எமது அடையாளம், எமது பண்பு, இவை அனைத்தையும் உடைத்து எறிந்து கொண்டு எமக்கு தேவையான சந்தர்ப்பங்களில் நாங்கள் எமக்குரிய கலர்களை போட்டுக்கொண்டு அந்தந்த இடங்களில் நாங்கள் நாடகமாட தேவையில்லை. நாங்கள் குள்ளநரித்தனமான ஒரு அரசியல் செய்வதற்கு இங்கு நாங்கள் அனுமதிக்கப்படவில்லை. நாங்கள் பெண்கள், எங்கள் அனைவரையும் அரவணைத்து மிகவும் ஒரு தந்தை ஸ்தானத்தில் எங்களை வழிநடத்திய ஒரு தந்தையை நாங்கள் இன்று இழந்திருக்கின்றோம். எங்களுக்குரிய அத்தனை அங்கீகாரங்களையும் அவர் தருவதற்கு தயாராக இருந்த போதிலும் பல அழுத்தங்கள் மத்தியில் கூட அது புறக்கணிக்கப்பட்டிருப்பதையும் நாம் உணர்ந்திருக்கிறோம். கட்சியின் நலனுக்காக பல விட்டுக் கொடுப்புகளை நாங்கள் செய்திருக்கிறோம். ஆனால் அவரை புறந்தள்ளி, அவரை விரல் சுட்டி காட்டி, அவரின் அவருக்கு எந்த வகையிலும் ஈடு இல்லாத தகுதியற்றவர்களால் அவர் இன்று காயப்படுத்தப்பட்டு காலமாக்கப்பட்டு இருக்கின்றார். இது காலம் அவர்களை தண்டிக்கும் என்பதை கூறி அவர் அவர் சேனாதி ராஜா, அவரின் சேனைகள் நாம், அவர் விதைத்த விதையை விழுதாக்குவோம் என்று கூறி சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி உரைபடுகிறேன். நன்றி.
இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மதிப்புக்குரிய ரிஷாட் பதியுதீன் அவர்களை இறுதி வணக்க உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அமரர் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இறுதி அஞ்சலியிலே பேச கிடைத்தமைக்காக நன்றி கூறிக்கொண்டு, அமரர் மாவை சேனாதிராஜா அண்ணன் அவர்கள் எங்களோடு மிக அன்பாக பண்பாக பழகுகின்ற ஒருவராக இருந்தார். காணுகின்ற பொழுதெல்லாம் தம்பி என்று பெயர் சொல்லி அழைக்கின்ற ஒரு பண்பான அரசியல்வாதியாக நாங்கள் கண்டோம். பாராளுமன்றத்திலும் அவர் தன்னுடைய கொள்கையோடு நின்றவர், அதற்காக உரத்து குரல் எழுப்பியவர். என்னை காணுகின்ற பொழுதெல்லாம் அடிக்கடி சொல்லுவார், யாழ்ப்பாணத்து முஸ்லிம்களை கொண்டு வந்து குடியேற்ற வேண்டும் தம்பி, அதற்கு நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நான் பக்கபலமாக இருப்பேன் என்று அடிக்கடி சொல்லுவார். அவர் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற காலத்திலே எங்களுடைய கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தமிழ் அரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் என்னையும் அழைத்து இவர்களுடைய குடியேற்றத்திலே இருக்கின்ற தடைகள் என்ன, அவற்றை நாங்கள் ஆராய்ந்து அவற்றை தீர்த்து வைக்க வேண்டும் என்று பல கூட்டங்களை பாராளுமன்ற குழு அறையிலே இந்த அண்ணன் மாவை சேனாதிராஜா தலைமையிலே நாங்கள் நடாத்தி இருக்கிறோம். எனவே நல்ல மனித பண்புமிக்க ஒருவரை இன்று இந்த நாடு இழந்திருக்கிறது. எனவே அவருடைய இழப்பு இந்த நாட்டுக்கு ஒரு பேரிழப்பாகும். ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து மிக திறமையாக செயல்பட்டவர். யுத்த இறுதி யுத்த காலத்திலே என்னை காணுகின்ற பொழுது மிக மனம் நொந்த நிலையிலே மக்களுடைய கஷ்டங்களை, இடப்பெயர்வுகளை, அவலங்களை சொல்லி நான் அன்று அமைச்சராக இருந்த பொழுது என்னிடத்திலே பல கஷ்டமான அந்த சூழலை நினைத்து பல முறை கவலை அடைந்திருக்கிறார். பல விடயங்களை பாதிக்கப்பட்டவர்களுக்காக அன்று எங்களூடாக செய்திருக்கிறார். எனவே அவருடைய பிள்ளைகள், உறவினர்கள், கட்சிக்காரர்கள், ஆதரவாளர்கள் எல்லோருக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபத்தை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாகவும் முஸ்லிம் சமூகம் சார்பாகவும் நான் இந்த இடத்திலே தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
உருவாக்கி இன்று வரையிலே தன் நிழலாக தொடர் வைத்து இன்று மீளாத்துயில் கொண்டிருக்கின்ற அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் இழப்பினால் துயரிட்டிருக்கும்.
அவர்கள் வந்திருப்பதற்கு மேலதிகமாக தென்னிலங்கையில் இருந்து எதிர்கட்சி வரிசையில் இருந்து நண்பர் வஜிர அபேவர்தன போன்றவர்கள் இங்கே சமூகம் அளித்திருப்பது எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் சேவை ஒட்டுமொத்த இலங்கை தீவினாலும் உணரப்பட்டிருக்கிறது என்பதற்கு ஒரு திட்டவட்டமான எடுத்துக்காட்டு என்று நான் கருதுகிறேன். அவரை பற்றி இந்த சந்தர்ப்பத்திலே பேச வேண்டிய பல விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அவர் ஒரு நல்ல மனிதனாக, நல்ல நண்பனாக, நல்ல சகோதரனாக, நல்ல குடும்ப தலைவனாக, எல்லாவற்றுக்கும் மேலாக நல்லதொரு அரசியல் தொண்டனாக, காலப்போக்கிலே தளபதியாக, தளபதியிலே தலைவனாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அது ஒரு மாபெரும் வரலாறு. மறைந்த அமெரிக்க ஜனாதிபதி எப்ரஹாம் லிங்கனை போல ஒரு நீண்ட வரலாறு. அந்த வரலாற்றிலே இருக்க வேண்டிய பல விடயங்கள் தியாகம், உழைப்பு, அர்ப்பணிப்பு, அங்கீகாரம் என்பதற்கு மேலதிகமாக இருக்க வேண்டிய இன்னொரு விடயம் இணைந்து நின்றவர்களாலே இழக்கப்பட்ட துரோகம். அனைத்துக்கும் ஈடு கொடுத்தும் அண்ணன் சேனாதிராஜா அவர்களுடைய அரசியல் வாழ்வு ஒரு சகாப்தமாக முடிவடைந்திருக்கிறது. தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை வரலாறு பாரபட்சமின்றி ஒரு நாள் எழுதப்படுகிற இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி நன்றி.
தயவு செய்து அஞ்சலி செலுத்துபவர்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கள். இன்னும் சில பேருடைய உரைகளோடு நிறைவுக்கு வர இருக்கிறது. உரையாற்றி
எங்களுடைய மற்றும் கட்சி தொண்டர்கள் அனைவருக்கும் எமது போராளிகள் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே கடந்த அறுபத்தி மூன்று ஆண்டுகளாக தமிழர்களுடைய வரலாற்றிலே ஒரு மறக்க முடியாத அல்ல விட்டு செல்ல முடியாத ஒரு ஆழமான ஒரு அரசியல் தலைமையை இன்றைய தமிழினம் இழந்து நிற்கின்றது. நான் நினைக்கின்றேன், இந்த வேளமாளிகன் குறிப்பிட்டது போன்று இந்த தமிழ் தேசிய போராட்ட ஆயுத வழி போராட்டத்திலே அவர் ஒரு மறக்க முடியாத அல்ல மறக்க முடியாத அல்லது விட்டு செல்ல முடியாத ஒரு பாத்திரத்தை தமிழ் தேசிய தலைமை அவருக்கு கொடுத்திருந்தது. வேளமாளிகன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று இந்த கட்சியின் சின்னத்தை அல்லது தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கொண்டு செல்வதற்கு அன்றைய காலத்தில் அவரிடமே அனுமதி கேட்கப்பட்டு அதற்கான அனுமதியும் அவரால் தமிழ் தேசிய தலைமைக்கு வழங்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே நாங்கள் இந்த கைதிகளுக்கான ஒரு கையொப்பங்களை பெற்றுக் கொண்டிருக்கிற போது மாவையண்ணன் அவர்களிடம் கையொப்பத்தை உண்மையிலே நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியல் பணிக்காக வந்த பொழுது அவருடைய பழகுற வாய்ப்பு கிடைத்தது. அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அவர் வெற்றி பெறுவதற்கான அந்த தேர்தலை அவர் முகம் கொடுத்த போது அவர் அவரோடு அவரேறிய மேடைகளில் யாழ்ப்பாணத்தில் கணிசமான மேடைகளில் பேச விரும்பவில்லை. ஆழமான துன்பங்களோடும் வேதனைகளோடும் இருக்கிற குடும்பங்களுக்கு, குடும்பத்தினருக்கு எங்கள் சார்பாக இந்த விடுதலை போராட்டத்தில் பயணித்த அனைத்து போராளிகள் சார்பாகவும் நாங்கள் ஆழ்ந்த அனுமதங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
போராளிகள் சார்பாகவும் போராளி நலன்புரி சங்கம் சார்பாக உரையாற்றிய ஈஸ்வரன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வாலிபர் முன்னணியின் சார்பாக யாழ்ப்பாணம் மாவட்ட வாலிபர் முன்னணியின் தலைவர் பிருந்தாவன் அவர்கள் இப்பொழுது இறுதி வணக்க உரையாற்றுவார்.
மாவையண்ணனின் இறுதி அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் மக்களுடைய உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் அடிக்கடி போராடுவோம் போராடுவோம் என்ற குரல் இன்று ஓய்ந்து கிடக்கின்றது. பெயரை ஒரு நாளும் உச்சரிப்பதில்லை. மேடையிலே பேசுகின்ற போது இரண்டு பேருடைய பெயரை உச்சரித்தாலும் கலைக்கின்ற போது தந்தை செல்வான் பெயரை ஒரு நாளும் செல்வநாயகம் என்ற பெயரை உச்சரித்த.